வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா zinc sulphate பற்றி தான் பார்க்க போறோம். zinc sulphate வந்து மற்ற பயிர்களுக்கு போடுறத பற்றி, முக்கியமாக வந்து நெல்லுக்கு வந்து zinc sulphate போடுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து zinc சல்ஃபேட்லேயே வந்து நிறைய பர்சன்டேஜில் வருது, அதுகளை பற்றியும் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. sulphate அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமாக வந்து எல்லா விதமான பயிர்களுக்குமே வந்து இதை கொடுக்கலாம். zinc பற்றாக்குறை இருக்க பயிர்கள் வந்து நிறையா பயிர்கள் இருக்குது. நம்ம பயிர் பண்ணுற பயிர்கள்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா பயிர்களில் வந்து zinc பற்றாக்குறை வரும். அதே மாதிரி வந்து நம்ம பயிர் பண்ணுற நிலங்கள் வந்து சுண்ணாம்பு நிலங்களாக இருந்துச்சுன்னா, கலர் நிலங்களாக இருந்துச்சுனாலோ அதில் வந்து zinc சத்து பற்றாக்குறை கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி நிலங்கள் எல்லாத்துக்குமே வந்து zinc sulphate போடணும். முக்கியமாக வந்து பயிர்கள் எல்லாத்துக்குமே வந்து zinc sulphate கொடுக்கலாம். இந்த பயிருக்கு தான் கொடுக்கணும், இந்த பயிருக்கு தான் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இல்லை. அனைத்து பயிர்களுக்குமே வந்து ஏக்கருக்கு அஞ்சுல இருந்து பத்து கிலோ வரைக்கும் zinc sulphate கொடுக்கணும். zinc sulphate கொடுக்கறது வந்து அவ்வளோ நன்மை பயக்கும். ஒவ்வொரு பயிர்களுக்கும் zinc sulphate கொடுக்குறது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, zinc sulphate கொடுத்தீங்கன்னா பயிர் நல்லா செழிச்சு வளர்றது, பச்சையும் கொடுக்கறது, பசுமை வந்து அதிகமாகும். இதனால வந்து பயிரோட வளர்ச்சி நல்லா இருக்கும், பூக்கிறது, காய்க்கிறது, இது எல்லாமே நல்லா இருக்கும். ப்ளஸ் வந்து zinc sulphate போடுறதுனால எல்லா விதமான பயிர்கள்லையுமே மகசூலை அதிகரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கு. அதனால வந்து கண்டிப்பா வந்து அனைத்து பயிர்களுக்குமே வந்து zinc sulphate போடுங்க. அடுத்தது வந்து zinc sulphate வந்து முக்கியமா எந்த பயிர் விரும்பி எடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லு தான். zinc sulphate போட்டீங்கன்னாவே நெல் வந்து தனியாக தெரிய ஆரம்பிக்கும். நெல்லோட வளர்ச்சியா இருக்கட்டும், நெல்லோட வேர் வளர்ச்சியா இருக்கட்டும், நெல்லோட தூர் வெடிக்கிறதா இருக்கட்டும், நெல்லோட பயிர் வளர்ச்சிகளா இருக்கட்டும், பயிர் பனைக்கிறதா இருக்கட்டும், மகசூலா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து தனியாக தெரியும். அந்த அளவுக்கு வந்து zinc sulphate வந்து நெல்லுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. நிறைய விவசாயிகள் வந்து zinc sulphate போடுறது இல்லை. நிறைய விவசாயிகள் வந்து zinc sulphate போட்டாலும் அதிகமாக கலந்து போடுறோம், ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ போடுறது அப்படின்னு தெரியாமல் போடுறது. சில பேர் வந்து உரங்களோட கலந்து போடுறது, இந்த மாதிரி வந்து நிறைய இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நெல்லுக்கு எந்த டயத்தில் எப்படி வந்து zinc sulphate கொடுக்கணும் அப்படின்னு. zinc sulphate வந்து முதல்ல வந்து நடவாக இருக்கட்டும், விதப்பாக இருக்கட்டும், எதுலையா இருந்தாலுமே zinc sulphate வந்து நெல்லுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். இதே நடவாக இருந்துச்சுன்னா நடவு நட்டு ஒரு மூணு டு அஞ்சு நாளில் வந்து zinc sulphate களைக்கொல்லி ப்ளஸ் மணல் கலந்து போடலாம். அதே வந்து விதப்பா இருந்துச்சுன்னா zinc sulphate எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விதப்பை விதைச்சு ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் களைக்கொல்லி பயன்படுத்துவோம். களைக்கொல்லி பயன்படுத்தினதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கழிச்சு zinc சல்ஃபேட்டும் மணலும் கலந்து போடலாம். அந்த மாதிரி போட்டீங்கன்னாலும் உங்களுக்கு நல்லா பலன் கொடுக்கும். ஏன் வந்து நடவு மட்டும் நடவு நட்டு மூணு நாளைக்குள்ள போட சொல்கிறோம், விதப்புனா மட்டும் ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே போட சொல்கிறோம், அது களைக்கொல்லி அடிச்சுட்டு போட சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பதினஞ்சாம் நாள் களைக்கொல்லி அடிக்கலே பயிரெலாம் கொஞ்சம் மஞ்சளாக வந்து உட்காந்து தான் எந்திரிக்கும். நீங்கள் அந்த பதினஞ்சாம் நாள் களைக்கொல்லி அடிச்சுட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு zinc sulphate போடையில அந்த மஞ்சளும் மாறும், பயிர் தெளிஞ்சு வரும், பயிர் டக்குன்னு கிளம்பும். பயிர் வந்து நீங்கள் கொடுக்குற உரங்களை எடுக்கிறதுக்கு வந்து வேர் வந்து செலுத்து டக்குன்னு கிளம்ப ஆரம்பிக்கும், கொடுக்குற உரங்களையும் நல்லா எடுக்க ஆரம்பிக்கும்.
அடுத்தது வந்து நம்ம நடவுக்கு வந்து மூணாம் நாள் களைக்கொல்லி போட சொல்ற முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடவு நட்டு மூணாம் நாள்ங்கிறது வந்து ஏன் கொடுக்க சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நாத்தங்கால்ல இருந்து வந்து நாற்றை பறி பறிச்சிருப்போம், அல்லது வந்து ட்ரேல வந்து பிச்சு தான் நடுவோம். அந்த மாதிரி நடும்போது வந்து அந்த வேர்கள் எல்லாமே கண்டிப்பாக வந்து டேமேஜ் ஆகும், அந்த பயிர்கள் வந்து காயப்படும். இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து நடக்கும் பயிர்களில். நீங்கள் வந்து அப்படியே போய் நடவு வயலில் வைக்கும்போது வந்து ஒரு சில பயிர்கள் டக்குன்னு வேர் பிடிச்சி கிளம்பும், ஒரு சில பயிர்கள் அந்த மண்ணோட தாக்கத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படியே வந்து கருகி அழுகி போறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. டக்குன்னு வேர் பிடிச்சி கிளம்பாது, ரொம்ப ஸ்லோவாக தான் கிளம்பும். அதுக்கு தான் நம்ம இந்த zinc சல்ஃபேட்டை போடையில zinc sulphate வந்து நெல்லுக்கு வந்து அந்த காயங்களுக்கு வந்து மருந்தாகவும் செயல்படும், ப்ளஸ் வந்து நுண்ணூட்ட சத்தாகவும் செயல்படும், ப்ளஸ் வந்து அந்த வேர் வந்து டக்குன்னு சிலுத்து அந்த இருக்கிற நியூட்ரியன்ட்டுகளை எடுத்து பயிர் டக்குன்னு பச்சை கட்டி கிளம்ப வைக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து இந்த zinc sulphate வந்து ரொம்ப முக்கியமானது. அதனால தான் வந்து நெல்லுக்கு வந்து zinc sulphate வந்து கம்பல்சரி போடுங்க அப்படின்னு சொல்றது. அது நிறைய பேர் வந்து போடுறாங்க, நிறைய பேர் வந்து போடுறது இல்லை. கண்டிப்பாக வந்து எல்லா பயிர்களுக்குமே வந்து zinc sulphate போடலாம். நெல்லுக்கு முக்கியமாக zinc sulphate வந்து இந்த மாதிரி பயன்படுத்துங்க. அடுத்தது வந்து zinc sulphate வந்து நிறைய பர்சன்டேஜில் வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அதில் ரெண்டு விதமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, zinc sulphate வந்து இருபத்தோரு பர்சன்டேஜ்லையும் அடுத்தது வந்து zinc sulphate வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ்லையும் வருது. இது ரெண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இருபத்தோரு பர்சன்டேஜில் வர்ற zinc sulphate என்ன அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். இந்த இருபத்தோரு பர்சன்டேஜில் வர்ற zinc சல்ஃபேட்டும் வந்து நம்ம பயிருக்கு போடுற zinc sulphate தான். இந்த zinc sulphate வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து கிலோ வரையும் போடணும். இது என்ன இருபத்தோரு பர்சன்டேஜில் வர்றது? Z N S O four seven H two O அப்படின்னா இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா ஹெப்டா ஹைட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெப்டா ஹைட்ரேட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு நீர் மூலக்கூறுகளை கொண்ட ஒரு கலவை, இதுதான் வந்து ஹெப்டா ஹைட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பயிருக்கு வந்து நம்ம வந்து மணல்ல கலந்து கொடுக்கக்கூடியது. ஏக்கருக்கு மினிமம் வந்து அஞ்சுல இருந்து பத்து கிலோ வரைக்கும் கம்பல்சரி கொடுக்கணும். இது என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் மாதிரி கொஞ்சம் வந்து பெருசா ஒரு கல்லுப்பு சைஸ்ல வந்து கொஞ்சம் பெருசா கிறிஸ்டல் மாதிரி இருக்கும். ரொம்ப பொடியா இருக்காது. ஒரு குருணை மாதிரி வந்து குருணையை விட கொஞ்சம் பெருசா, யூரியா சின்ன யூரியா அப்படி இருக்கு அந்த மாதிரி வந்து கொஞ்சம் பெருசா இருக்கும், வெள்ளையா தான் இருக்கும். இதோட இது மேக்சிமம் வந்து இந்த zinc sulphate எதுக்குமே வந்து அந்த நிறமி வந்து இருக்காது. அந்த கலர் தன்மை அற்றது தான் வந்து ஒரிஜினல் zinc sulphate அப்படின்னு சொல்லலாம். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா zinc sulphate வந்து மஞ்சளா இருக்கும். zinc வந்து கம் zinc அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து நல்லா வந்து கிறிஸ்டல் கலர்ல வெள்ளையா தான் இருக்கும், கலர் எதுவும் இருக்காது. அதே வந்து சல்ஃபர் அதிகமாக இருந்துச்சுன்னா சல்ஃபரோட தன்மை வந்து மஞ்சளாக தான் இருக்கும். நீங்கள் சல்ஃபரோட அளவு வந்து அந்த zinc சல்ஃபேட்ல வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அது கொஞ்சம் மஞ்சளாக தான் இருக்கும். ஒரு சில கம்பெனிகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சல்ஃபரோட அளவு அதிகமாக இருக்கும், ஆனால் zinc sulphate அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா மஞ்சள் தன்மையில தான் இருக்கும். அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. மேக்ஸிமம் வந்து zinc sulphate வந்து வெள்ளை கிறிஸ்டல் கலர்ல தான் இருக்கு. அது வந்து சக்குன்னு போட்டோடனே கரையும். நீங்க அந்த மஞ்சள் தன்மையில உள்ளதே வந்து ஒரு பாட்டில கரைச்சு பாருங்க, இந்த கிறிஸ்டல் மாதிரி இருக்க கரைச்சு பாருங்க, எது வந்து நல்லா தண்ணியோட தண்ணியா கரையுதுங்கிறது நீங்க கரைச்சு பார்த்தீங்கன்னாவே நல்ல ரிசல்ட் தெரியும்.
அடுத்தது வந்து zinc sulphate வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜில் வர்றது Z N S O four H two O அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து மோனோஹைட்ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. மோனோஹைட்ரேட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நீரின் மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். இது வந்து நல்லா பவுடராட்டம் இருக்கும், நல்லா நைஸாக இருக்கும் பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா. இது வந்து ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ கொடுத்தாவே போதும் அப்படிங்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து மூணு கிலோ வரைக்கும் இது கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆனால் இதோட விலை வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. மற்ற இதுகளை கம்பேர் பண்ணையில் வந்து இந்த மோனோஹைட்ரேட் zinc sulphate முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் உள்ளது வந்து விலையும் அதிகம். இதை வந்து மேக்சிமம் வந்து நம்ம எருக்களோட அல்லது வந்து மணல்ல இந்த மாதிரி கலந்து போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக போடலாம். ஆனால் இதை வந்து பெரும்பாலும் வந்து இலை வழியா நம்ம மேலே ஸ்ப்ரே பண்றதுக்கு கொடுக்குற வந்து நல்லா ரிசல்ட் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதை வந்து நீங்க அடியில போடுறதை விட மேலே ஸ்ப்ரேயிங்ல வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து நூறு கிராம் மேலே ஸ்ப்ரேயிங்ல எல்லா பயிருக்குமே கொடுக்கலாம். கொடுத்தீங்கனாலே அந்த ரிசல்ட் வந்து நல்லா இருக்கும். இதை வந்து நீங்க அடியில போடணுங்கிறது இல்லை. அது பத்து கிலோ வந்து zinc sulphate வந்து நானூறுரூவா வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அரை கிலோவே பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா அறுநூறுவா அந்த மாதிரி ரேட் வரும். இதோட விலையும் அதிகம். அதோட ரிசல்ட்டுக்கு இது வந்து ஈக்குவலாக இருக்குமா அந்த அளவில் போட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பெரிய அளவில் இருக்காது. நீங்கள் பத்து கிலோ zinc சல்ஃபேட்டே போடுங்க, உங்களுக்கு விலையிலும் கம்மியாக வரும், ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். நிறைய விவசாயிகள் வந்து பத்து கிலோ zinc sulphate தான் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு. இந்த ஹெப்டாஹைட்ரேட் மோனோஹைட்ரேட் இதை ரெண்டும் பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஹெப்டாஹைட்ரேட் அப்படிங்கிறது வந்து ஏழு நீர் மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். மோனோஹைட்ரேட் அப்படிங்கிறது வந்து ஒரு நீர் மூலக்கூறுகளை கொண்டிருக்கும். இதுதான் வந்து இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம். இது ரெண்டுமே வந்து ஒரே வேலை தான் பண்ணும். பயிருக்கு வந்து zinc சத்தை தான் கொடுக்குது. மேலே உள்ள வந்து இருபத்தோரு பர்சன்டேஜ் உள்ள zinc sulphate வந்து ஏக்கருக்கு பத்து கிலோ போடுங்க. கீழே உள்ள வந்து முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் உள்ள வந்து மேலே ஸ்ப்ரேயிங்ல கொடுங்க, அது நல்லா ரிசல்ட் இருக்கு. நீங்க அடியில போடணுங்கிற அவசியம் இல்லை, மேலே கொடுத்தாலே போதும். இவ்வளவு காஸ்ட்லியாகவும் இது கொடுக்கணுங்கிற தேவையில்லை. இதை வந்து கம்மியான அளவுல மேலே இடைவெளியா கொடுத்தீங்கன்னாவே நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்தது வந்து நிறைய விவசாயிகள் வந்து zinc sulphate வந்து அதிகமாக இருக்கு நிறைய இடங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு zinc sulphate வேணும், கம்மியான விலையில வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து zinc sulphate வாங்கிக்கலாம். பத்து கிலோவே வந்து நானூறு ரூபாய்க்கு வாங்கிக்கலாம், இருபத்தோரு பர்சன்டேஜில் உள்ளது. உங்களுக்கு யாருக்கும் தேவைன்னா கீழே இருக்க நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.